இதை மார்த்தட்டி சொல்லுவோம், நெஞ்சு நிமிர்த்தி சொல்லுவோம். ஏன் தெரியுமா? நீட்டுக்கு முன்பு, நீட்டுக்கு வருவதற்கு முன்பு தமிழகத்திலே அரசு பள்ளி மாணவர்கள் சேர்ந்த எண்ணிக்கை இருபத்தி ஒன்னு. நீட்டுக்கு முன்பு. நீட்டுக்கு பிறகு நீட் அமல்படுத்தப்படும் போது முதல் ஆண்டு சேர்ந்த மாணவர்கள் அஞ்சு பேர். எத்தனை? அஞ்சு பேர். இரண்டாம் ஆண்டு ஆறு பேர். நீட்டுக்கு முன்பு மொத்தமே அரசு பள்ளி மாணவர்கள் சேர்ந்தது இருபத்தி ஒன்னு பேர் தான். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து அந்த ஏழு ஆண்டு காலத்துல. நீட்டு வந்த பிறகு அந்த ரெண்டு ஆண்டு காலத்துல சேர்ந்த மாணவர்கள் எண்ணிக்கை பதினொன்னு. நல்லா ஞாபகம் வச்சு இந்த கணக்கை. ஏன் சொல்றேன்னா, ஏன்னா நாங்க மாற நிமித்தி சொல்லுவோம், நெஞ்சு நிமித்தி சொல்லுவோம். தமிழ்நாட்டுடைய மாணவ மாணவிகளுடைய ஆதரவு பெற்ற அவருடைய அக்கறை கொண்ட ஒரே இயக்கம் அண்ணா திமுக, எடப்பாடியார் அம்மா கட்சி. உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. இந்த ஏழு புள்ளி ஐந்து இடஒதுக்கீடை எடப்பாடியார் கொடுத்த பிறகு முதல் ஆண்டு அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ மாணவிகள் சேர்ந்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட அறுநூறு பேர். அஞ்சு பேர் எங்க இருக்குது, அறுநூறு பேர் எங்க இருக்குது?